Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Taste Daily. Taste the Daily.
இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் சொன்னது ஆர் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாம் சொன்னது எல்லாம் அவங்களுடைய இமேஜினேஷன். என்ன எக்ஸாக்ட்லி நடந்தது, what is the cause of ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து கோர்ட் ஆஃப் என்கொயரியில் தான் முடிவாகும். இது முடிஞ்ச உடனே இன்றைக்கி நாளைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அகமதாபாத்லேயே போட்டுருவாங்க. யூடியூப் டாக்டர்ஸ், யூடியூப் ஃபோட்டோகிராஃபர்ஸ் மாதிரி இப்போ வந்து யூடியூப், ஃபேஸ்புக்கில் பைலட்ஸ் வந்துட்டாங்க. பைலட்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் இது யூஸ் பண்ணி நம்ம பாட்டு அப்படி அள்ளி விடுறது. அது தெரியுமாப்பா, அந்த லேண்டிங் கியர் உள்ளே போகலையே, லேண்டிங் கியர் உள்ளே போகாது. ஏன்னா அந்த ஆல்டிடியூட் அவர் போனதே 625 அடியில் தான் விழுந்துடுத்தது. நியர்லி 3000 ஃபீட் போனதுக்கப்புறம் தான் ரிட்ராக்டாக பண்ணுவாங்க. சும்மா அப்படி அள்ளி விடுறது. ஃபியூல் இன்ஜெக்ஷன் இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா? ஃபியூல் அவங்க கிட்ட கேளுங்க. ஏர்கிராஃப்ட் நீ கிட்ட பார்த்துருக்கியாப்பா? இந்த நேற்று இந்த பிளாக் பாக்ஸ்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பிளாக் பாக்ஸை எடுத்துன்னு போய் வச்சுருவாங்க தனியாக. அதுக்கு ஒரு டீகோடர் தனியாக இருக்குது, அதுக்கு எக்யூப்மெண்ட் தனியாக இருக்குது. முதல்ல வந்து மிஷின் லாங்குவேஜில் பிரிண்ட் பண்ணோம். மிஷின் லாங்குவேஜை டீகோடரில் போட்டு it will give in normal English form. Time wise 10:30க்கு இப்படி நடந்தது, 10:32க்கு இப்படி நடந்தது, 11 மணிக்கு இந்த மாதிரி நடந்தது, எல்லாம் எவ்ரி திங் will be recorded. நம்ம மக்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரே ஒரு கேள்வி, அந்த ஏர்கிராஃப்டோடைய விலை என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்களேன். 900 கோடி ஒரு ஏர்கிராஃப்டோடைய விலை, அக்விசிஷன் வேல்யூ சொல்கிறேன்.
அதாவது இந்த போயிங் 78.
787 ஒரு வண்டியினுடைய விலை 900 கோடி. நீங்கள் நார்மலாக ஸ்கூட்டரில் போகும்போது எப்போ அந்த டயரை மாற்றுவீங்க? அதனால அந்த பட்டன்லாம் போயிடுது சார், வழுக்கை எடுத்து 2 தடவை பஞ்சர் ஆச்சு, அதுக்கப்புறம் நான் மாற்றினேன். அதுதானே நம்ம உங்களுடைய ஜென்ரல் ஆன்சராக இருக்கும். ஏர்லைன் அப்படி கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் நம்பர் ஆஃப் லேண்டிங்ஸ் கணக்கு இருக்குது. அது 30 லேண்டிங், 35 லேண்டிங் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த லேண்டிங் ஆன உடனே அது தேஞ்சிருக்கோ தேயலையோ அந்த டயரை மாற்றி ஆகணும். இதுதான் எல்லா காம்பனண்ட்ஸுக்கும். இன்ஜினுக்கு வந்து சே ஒரு 50,000 ஹவர்ஸ், அதாவது ஒரு 8 to 9 years of flying ஆனதுக்கப்புறம் இன்ஜினே மாற்றுவாங்க.
வணக்கம், இது செகண்ட் ஃப்ளோர் தமிழ். நான் எம்டி தினேஷ்குமார். இன்னைக்கு retired deputy general manager of Air India Thiru C மோகன் அவர்கள்கிட்ட இந்த ஃப்ளைட் கிராஷ் குறித்த ஒரு சில சம்பவங்களை வந்து அவர் வந்து இங்கே ஏவியேஷன்லேயே நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக வந்து பணிபுரிஞ்ச ஒரு நபர். ஸோ அவர்கிட்டே வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்தியாவிலேயே எல்லாருமே வந்து ஒரு சோகத்தில் வந்து ஆழ்த்தின ஒரு விஷயம்னா போயிங் 787 அந்த ட்ரீம் லைனர் ஏர்கிராஃப்டோட கிராஷும் அதை தொடர்ந்து நடந்த இவ்வளோ பெரிய உயிரிழப்புகளும் தான். ஸோ இவ்வளோ பெரிய சடனான ஒரு டிசாஸ்டர் வந்து இந்தியா இது வரைக்கும் பார்த்ததே இல்லை வந்து இல்லை சார். டேக் ஆஃப் ஆன அதே சமயத்தில் வித்தின் 3 மினிட்ஸில் இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் வந்து நடந்தது சார். ஆக்சுவலாக என்ன வந்து ப்ராப்ளம் சார் வந்து ஆயிருக்கு இங்கே?
இல்லை, நீங்கள் கேட்குறது வந்து இப்போ அதுதான் இப்போ நம்மளுடைய question in front of us, நம்ம என்ன பண்ண போகிறோன்னு. அதுக்கு வந்து இப்போ நம்ம இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் சொன்னது ஆர் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாம் சொன்னது எல்லாம் அவங்களுடைய இமேஜினேஷன். என்ன எக்ஸாக்ட்லி நடந்தது, what is the cause of ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து கோர்ட் ஆஃப் என்கொயரியில் தான் முடிவாகும். இப்போது இது முடிஞ்ச உடனே இன்றைக்கி நாளைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அகமதாபாத்லேயே போட்டுருவாங்க. அந்த அகமதாபாத்தில் போட்டோன்னே Air India will be made the first respondent. ஏன்னா அவங்க தான் ஏர்லைன்கிறதுனால அவங்களுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இந்த ஃப்ளைட்டு புறப்படுறதுக்கு முன்னாடி வேரியஸ் டாக்குமெண்டேஷன் நடந்திருக்கும். ஃப்ளைட் இன்ஜினியர் கொடுத்துருப்போம், தென் அதாவது கிளியரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, தென் கேபின் க்ரூடைய breathalyser test right from Delhi, அதுக்கப்புறம் எத்தனை பேசஞ்சர் லிஸ்ட்டு, என்னென்ன கார்கோ போயிருக்கு எல்லாமே. இது வந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சென்சேஷனாக எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் போயிங் கம்பெனியும் சேர்த்து கூப்பிடுவாங்க இங்கே வான்னு. இந்த நேற்று இந்த பிளாக் பாக்ஸ்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பிளாக் பாக்ஸை எடுத்துன்னு போய் வச்சுருவாங்க தனியாக. அதுக்கு ஒரு டீகோடர் தனியாக இருக்குது, அதுக்கு எக்யூப்மெண்ட் தனியாக இருக்குது. முதல்ல வந்து மிஷின் லாங்குவேஜில் பிரிண்ட் பண்ணோம், which will be taken on record, that will be convert, அதாவது அந்த மிஷின் லாங்குவேஜை டீகோடரில் போட்டு it will give in normal English form. Time wise 10:30க்கு இப்படி நடந்தது, 10:32க்கு இப்படி இருந்தது, 11 மணிக்கு இந்த மாதிரி நடந்தது, எல்லாம் everything will be recorded. அது வந்து DFDR, digital flight data recorder. சிவிஆர்னு ஒன்று இருக்குது, அது வந்து cockpit voice recorder. It will record all the conversations. முதல்லேருந்து good morning, okay we'll go like the கண்டத்துலேருந்து கடைசியில் மேடேன்னு சொன்னதாக சொல்கிறாங்க இல்லையா, அது வரைக்கும் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு அனலைஸ் பண்ணி இதனால ஏன் நடந்தது, அதனால ஏன் நடந்தது, எல்லா கொஸ்டினையும் கேட்டு ஜட்ஜு மேனுஃபேக்சரரை பக்கத்தில் வச்சு, ஆப்ரேட்டர் ஏர் இண்டியா வச்சு, அவங்களுடைய இன்ஜினியர்ஸு, அவங்களுடைய மேனுவல்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வரது தான் ஜட்ஜ்மெண்ட். அது வரைக்கும் சொன்னது எல்லாமே அவங்களுடைய கற்பனை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு தமிழ் சினிமா பார்க்குறோம்னு வச்சோங்களேன், எனக்கு அந்த ஆக்டரை பிடிக்காதுன்னு நானே போட்டு தள்ளிடுறது முதல்லயே. இப்போ ரீசெண்டாக அதுதானே ட்ரெண்டாக இருக்குது. அதே தான் இங்கே நான் ஒரு இன்னொரு சேனலில் கூட சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு ஒரு பிளான் பண்ணிங்கன்னா அந்த காரை யூஸ் பண்ணுறவங்களோ, நம்ம ஏதோ ஒருத்தர் அவர் காரை பற்றி விவரம் தெரியுமேன்னு அவர்கிட்ட போய் கேட்டாக்க அவர் தன்னோட ஒப்பீனியனை சொல்லிடுவார். இது வந்து ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். இது வந்து மக்களை திசை திருப்புறது, இல்லைன்னா பயமுறுத்துறது. நீங்கள் நம்ம உடனே ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி நம்ம கொரோனா டயத்தில் பார்க்கலையா என்னெல்லாமோ கிளப்பி விட்டாங்களே. தயவு செஞ்சு இந்த உங்களுடைய யூடியூப் மூலமாகவே I request all people, please wait. இதில் 2-3 டேக் இருக்குது. Airline is the safest mode of transportation. Safest.
இப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஆஹா ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். ஆனால் ஏன் ஏர்லைன் சேஃபாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்னாக்க, நீங்கள் நார்மலாக ஸ்கூட்டரில் போகும்போது எப்போ அந்த டயரை மாற்றுவீங்க? அதனால அந்த பட்டன்லாம் போயிடுது சார், வழுக்கை எடுத்து 2 தடவை பஞ்சர் ஆச்சு, அதுக்கப்புறம் நான் மாற்றினேன். அதுதானே நம்ம உங்களுடைய ஜென்ரல் ஆன்சராக இருக்கும். ஏர்லைன் அப்படி கிடையாது. ஒரு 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 ஏர்கிராஃப்ட்டுக்கும் ஒரு ஒரு ஃப்ரண்ட் நோஸ் வீலாக மெயின் லேண்டிங் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் நம்பர் ஆஃப் லேண்டிங்ஸ் கணக்கு இருக்குது. அது 30 லேண்டிங், 35 லேண்டிங் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த லேண்டிங் ஆன உடனே அது தேஞ்சிருக்கோ தேயலையோ அந்த டயரை மாற்றி ஆகணும். இதுதான் எல்லா காம்பனண்ட்ஸுக்கும். இன்ஜினுக்கு வந்து சே ஒரு 50,000 ஹவர்ஸ், அதாவது ஒரு 8 to 9 years of flying ஆனதுக்கப்புறம் இன்ஜினே மாற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சேஃப்டிக்கு நான் சொல்கிற ஒரு வெல் ட்ரைன்டு இன்ஜினியர்ஸ், அவங்க வந்து மேனுஃபேக்சரர் கிளியர் பண்ண இன்ஜினியர்ஸ், அவங்க வந்து ஆஸ் அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் மேனுவலில் தலைகீழ படித்தவங்க, நல்ல experience. Same with pilots, cabin crew and engineers வருஷா வருஷம் அந்த டைப் ஆஃப் ஏர்கிராஃப்டில் ரெஃப்ரெஷர் போயாகணும். ஒரு ஏன் ரெஃப்ரெஷர் அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்ம வந்து என்ன சார் ஒரு கார் டிரைவர் தானே நம்ம இருக்காங்க, அது இல்லை. இந்த உலகத்தில் வந்து அதே சமயத்தில் அதே வேறு வேறு ஏர்கிராஃப்டோ இல்லைன்னா இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கோ ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டோ ஆக்சிடெண்ட்டோ நடந்திருந்தால் அதனுடைய சர்க்குலர்லாம் அனுப்புவாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் தான் இன்ஜினியர்னாக்க அந்த ரெஃப்ரெஷர் பாஸ் பண்ணால் தான் ஏர்கிராஃப்டை சர்டிஃபை பண்ண முடியும். அது ஏர் இண்டியாங்கிறதுனால சொல்லலை, எல்லா இண்டிகோ எடுத்துக்கோங்க, ஆகாஷா எடுத்துக்கோங்க, Emirates, Etihad, British Airways, Lufthansa, any airline, இதுதான் ப்ரொசீஜர். இதுக்கு வந்து யாரும் இதை டீவியேட்டாக பண்ண முடியாது. நீங்கள் நம்மளாம் பார்த்துருப்போம், கார் மெக்கானிக்னா எல்லாமே பண்ணலாமே, ஒவ்வொன்றுத்துக்கும் சர்டிஃபிகேஷன் வாங்கணும். ஒரு 787க்கு இன்ஜினியர் ஓகே, அவர் வந்து 747க்கு பண்ணலாம், 737க்கு பண்ணலாம். ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் அவருக்கு என்டார்ஸ்மெண்ட் லைசன்ஸ் வாங்கணும். ஸோ நம்ம எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம பாட்டி நம்ம வேலையை பார்த்து நம்மளுக்கு மக்களை வந்து ரீஅஷ்யூர் பண்ணணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ஆபத்து. ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு நீங்கள் கெஸ் பண்ணுவீங்களோ சொல்லுங்கள், ஒரு வருஷத்துக்கு எத்தனை ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது? இல்லைன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட் எடுத்துக்கோங்களேன். இங்கே ஏன்னாக்க இது வந்து ஒரு உலகம் ஃபுல்லாக எல்லோரும் கவனிக்கக்கூடிய ஒரு மேட்டர் ஆகிடுறது. ஒரு ரோட்டில் வந்து ஒரு பேசஞ்சர் கார் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அது ஓகே ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நம்ம பாட்டி போய்ட்டுருவோம். ஒரு பிளேன்னா அதனுடைய இம்பேக்ட்டு எல்லாருமே உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கன்சிடரேஷன் இருக்கிறதுனால தான் இது அட்ராக்ஷன் இருக்குது. இது யூஸ் பண்ணி நம்ம பாட்டி அப்படி அள்ளி விடுறது அது தெரியுமாப்பா, அந்த லேண்டிங் கியர் உள்ளே போகலையா? லேண்டிங் கியர் உள்ளே போகாது. ஏன்னா அந்த ஆல்டிடியூட் அவர் போனதே 625 அடியில் தான் விழுந்துடுத்தது. அது ஒரு நியர்லி 3000 ஃபீட் போனதுக்கப்புறம் தான் ரிட்ராக்டாக பண்ணுவாங்க. சும்மா அப்படி அள்ளி விடுறது. ஃபியூல் இன்ஜெக்ஷன் இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா? ஃபியூல் ஏர்கிராஃப்டை முதல்ல கிட்ட கிட்ட அவங்க கிட்ட கேளுங்க, ஏர்கிராஃப்ட் நீ கிட்ட பார்த்துருக்கியாப்பா? ஃபியூவல் செல், ஃபியூவல் இன்ஜெக்ஷன் இதெல்லாம் நம்ம இந்த கூகுளில் போட்டு ஒரு மேனுஃபேக்சர்னு போட்டிங்கன்னா அதில் போட்டிருப்போம்.
உங்கள் கேமராவை எடுத்துங்களேன், உங்கள் கேமராவில் என்ன சொல்லிவிடுவாங்கல்ல உங்களுக்கு, ideal combination, program mode, auto mode, manual, shutter priority, aperture ப்ரையாரிட்டின்னு. அது உங்களுக்கு தான் தெரியும். நான் சும்மா அள்ளி விடுறது. அது வந்து அவர் வந்து ஷட்டர் ப்ரையாரிட்டிக்கு பதில் அப்பர்ச்சர் ப்ரையாரிட்டியில் போயிருந்தால் அது நல்லா வந்திருக்கும். இது என்னோட கதை. நீங்கள் தான் வருஷம் 365 நாள் அதே வேலையை பண்ணுறீங்களே, உங்களுக்கு தெரியாதா? தயவு செஞ்சு நம்ம யூடியூப் டாக்டர்ஸ், யூடியூப் இது மாதிரி ஃபோட்டோகிராஃபர்ஸ் மாதிரி இப்போ வந்து யூடியூப், ஃபேஸ்புக்கில் பைலட்ஸ் வந்துட்டாங்க. Pilots and engineers. அவர் ஒரு சாதாரண மெக்கானிக்கல் இன்ஜினியர்னால் அவர் பாட்டு அள்ளி விடுவார் அங்கே. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது வந்து ஏதோ நான் ஏர் இண்டியாவில் முன்னாடி இருந்தேங்கிறதுனால இல்லை, எல்லா ஏர்லைனுக்குமே இது அப்ளிகபிள் உலகம் ஃபுல்லாக. ஏன் ட்ரிவாண்ட்ரம் டு துபாய் வந்து எமிரேட்ஸ் போன போது 325 passenger, not even a single scratch, ஃபுல்லாக ஃபயரில் வந்து லேண்ட் பண்ணிது. அது அதனுடைய அந்த பர்டிகுலர் ஆக்சிடென்ட் என்ன நடந்தது அவங்க அனலைஸ் பண்ணோம். இந்த இடத்துல நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தானே ஏர்போர்ன் ஆச்சு, அப்படியே வைன்னு இறங்கிடுது. என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கோர்ட் ஆஃப் என்கொயரி வரும். எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் ஏர் இண்டியா இருப்பாங்க, ஃப்ளைட் சேஃப்டி இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த போயிங் கம்பெனியோட இந்த டிசைன் இன்ஜினியர்ஸ் இருக்காங்களே, they will also be participate.
ஆக்சுவலாக இப்போ இந்த ஆக்சிடென்ட் ஆகிருக்கக்கூடிய போயிங் 787 ஏர்கிராஃப்ட் வந்து இந்தியாவிலே மோஸ்ட் சேஃபஸ்ட் ஏர்கிராஃப்ட்னு தான் உலகத்திலே மோஸ்ட் சேஃபஸ்ட் ஏர்கிராஃப்ட்னு பேர் வாங்கின ஒரு ஏர்கிராஃப்ட் சார்.
உலகத்திலேயே உலகத்திலேயே ஆமாம்.
இது அவங்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே சார் வந்திருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. I am the luckiest person. 19 September 2012 தான் முதல்ல 787 இந்தியாவில் வந்தது. அதுவும் டெல்லி டு சென்னை வந்தது. நான் தான் அப்போ ஏர் இண்டியாவுடைய மெட்ராஸ் airport manager நான் தான். 787 இன்னி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஆக்சிடென்ட்னு எடுத்திங்கன்னா, ஐ மீன் டெசிக்னேட்டட் ஆக்சிடென்ட்னு எடுத்திங்கன்னா, ஆனால் ஆல் நிப்பான் ஏர்லைன்ஸ் ஒரு ஓவர் ஷாட் த ரன்வேன்னு ஏதோ ஒரு இது வந்தது, ஒரு நான் அதை படித்த ஞாபகம் இருக்குது. ஃபேட்டல் ஆக்சிடென்ட் கிடையாதுங்க. அகமதாபாத் AI 171 தான் முதல். இப்போ நீங்கள் அவன் சும்மா இருப்பான்னு நினச்சிங்களா? அந்த மேனுஃபேக்சரர் உடனே இத்தனை வந்திருப்பாங்க எல்லாருமே. ஆக்சிடென்ட் ஸ்பாட்டில் போயிட்டு அதை எடுத்து எல்லாரும் அந்த மேனுவல் சிக்னல்ஸ் எல்லாத்தையும் ரெடியாக இருப்பாங்க என்கொயரிக்காக. நம்ம மக்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரே ஒரு கேள்வி, அந்த ஏர்கார்டுடைய விலை என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்களேன், சும்மா சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க, BMW, Rolls Royce எடுத்துக்கோங்க, இந்தியா சிமெண்ட்ஸ் என் ஸ்ரீனிவாசன் வச்சுருக்காரு, இந்த மாதிரி டைரக்டர் சங்கர் வச்சுருக்காரு, ஒரு 20 பேர் வச்சுருக்காங்க மெட்ராஸில். என்ன விலை இருக்கும் ரோல்ஸ் ராய்ஸ் காரு? தரையில் போகக்கூடியது ஒரு மேக்ஸ் அவங்களோட ஹிஸ்ட்ரி நீங்கள் ஈசிஆரில் ஓட்டினா 100 120க்கு அப்படியே கம்ஃபர்டபுளாக போகலாம். You have the flush doors, wrong side opening எல்லாமே இருக்குது. சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்கள். ஒரு ஏர் இந்த போயிங் 787 ஒரு 260 பேசஞ்சர் எடுத்துன்னு போகலாம். அவங்களோட பேக்கேஜு ப்ளஸ் ஒரு 8 டன் கார்கோ எல்லாத்தையும் எடுத்துன்னு போகலாம். 9 ஹவர்ஸில் நான் ஸ்டாப்பாக பறந்து போகக்கூடியது என்ன விலை இருக்கும்? சும்மா சொல்லுங்கள். இல்லை, let me educate people. சொல்லுங்கள், ஒரு என்ன விலை இருக்கும்?
100 crores.
Maybe 50 crores sir, 50.
50 கோடி பறக்கிற ஏரோப்ளேன், 240 பேர். ஏர் இந்தியா சேர்மன் வந்து ஒரு பேசஞ்சருக்கு 1 கோடி இது கொடுக்குறேன்னு இருக்காரு, நஷ்ட ஈடு கொடுக்குறேன்னு இருக்காரு. ஓகே, அதுக்கு மேலே அப்படியே அப்படியே மேலே போங்க. ஸோ 100 கோடி வச்சுக்கலாமா? நீங்கள் டோட்டலி ராங். 900 கோடி ஒரு ஏர்கிராஃப்டோடைய விலை, அக்விசிஷன் வேல்யூ சொல்கிறேன்.
அதாவது இந்த போயிங் 78
787 ஒரு வண்டியினுடைய விலை 900 கோடி, 900 crores ஒரு வண்டி. ஏர்லைன் கம்பெனியில் இப்போ வந்து ஏர் இந்தியாவில் வந்து என்னுடைய கேல்குலேஷன் மார்க் 26 27 ஏர்கிராஃப்ட் இருக்கணும். 27 ஏர்கிராஃப்ட்டுக்கு எவ்வளோன்னு பாருங்கள். அந்த 27 ஏர்கிராஃப்ட்டையும் பல்வேறு ரூட்ஸில் அமிச்சு அவங்க ரெவன்யூ ஏர்ன் பண்ணால், இதை நம்பி ஒரு 20,000 எம்ப்ளாயீஸ் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்காங்க. ஏர் இந்தியா எம்ப்ளாயின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு 20,000 பேர் இருப்பாங்க. அதை ஆன்சிலரி இருப்பாங்க, ஏர்போர்ட் ஹேண்ட்லர்ஸு, இன்ஜினியர் சர்டிஃபிகேஷன், அதை நம்பி 40,000 பேர் இருப்பாங்க. இந்த 20,000 டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், 40,000 இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஏர்லைன் வந்து சும்மா அப்படியே கேம்பிள் பண்ண முடியுமா? ரிஸ்க் எடுக்க முடியுமா? ஒரு தடவை ஒரு ஆக்சிடென்ட், ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசவே மாட்டோம். நான் சொல்கிறது வந்து அன்எத்திக்கலாக இருந்தால் இதுதான் ரியாலிட்டி. ஒரு 10 வருஷம் முன்னாடி டாட்டா சுமோன்னு ஒரு வண்டி வந்தது. நம்ம எல்லாரும் என்ன சொன்னோம்? டாட்டா சுமோ ரொம்ப டேஞ்சரஸ்மா, போகாதுமா. ஏன்பா? பிரேக் அடிச்சோடனே வண்டி அப்படியே திரும்புதுப்பா. அது நம்ம சினிமாவில் பார்த்தது. நம்ம அதை அப்படியே, ஏன்னா நம்ம அது சந்தானமாக இருக்கட்டும், நம்ம ஒரு பேர் என்ன சிம்புவாக இருக்கட்டும், அந்த காலத்தில் கமலஹாசன் இருக்கட்டும், அந்த அந்த அப்படியே வந்து திருப்பாங்க அந்த வண்டியை. நம்ம என்ன நினச்சிக்கணும், பிரேக் அடிச்சோன்னா வண்டி திரும்பிடுது, அதனால தான் கவுந்துடுறது. நான் இது வரைக்கும் சுமோவில் போனதே கிடையாது. நான் அதெல்லாம் நான் சொல்கிறேன், நான் வரைக்கும் சுமோவில் போனதே கிடையாது. நான் பார்த்தது தான் அதெல்லாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்குமா? இது அப்படி பண்ணி அந்த பிராண்டை கொண்டாங்க. நவ் பிராண்டை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொஞ்சம் நகாஸ் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்றே ஒன்று தான் நான் எல்லார்ட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணுவேன், airline is the safest mode.
Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Taste Daily. Taste the Daily.